Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா கடலை குழம்பு தான். அதுக்காக வந்து நாங்கள் நேற்று நைட்டே வந்து நல்லா கடலை வந்து நல்லா ஊற வச்சிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஊறிடுச்சு. வந்து கடலை கொ நல்லா கழுவி தான் ஊற வச்சுருந்தோம். அப்போ அதே ஊற வச்சு அதே தண்ணியில் வந்து நாங்கள் இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ கடலை முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ வந்து கடலை பார்த்திங்கன்னா அஞ்சு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குக்கரில் தாளிக்க போகிறதுனால வந்து கடலை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம கடலை குழம்பு செய்கிறதுக்காக நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய், மிளகு, சோம்பு, பட்டை கிராம்பெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். இப்போ தேங்காயெல்லாம் வறுக்கிறதுக்காக நம்ம பேன் வச்சுருக்கோம். பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
ரெண்டு ம் ரெண்டு ரெண்டு
சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டிருக்கோம். ரெண்டு ரெண்டாக போட்டிருக்கோம். நல்லா பொடிஞ்சு வரட்டும். பட்டை கிராம்பு நல்லா பொடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு, மிளகு போட்டுக்கலாம். மிளகெல்லாம் நல்லா வெடிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து கைவிடாமல் வறுத்து வறுத்து எடுத்துடணும்.
கால் தெரியுதா? இது வெங்காயம்
நல்லா பொன்னிறமாக வர வர நம்ம தேங்காய் நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
வெங்காயம்
இப்போ தேங்காய் கூட நம்ம வந்து ஒரு பத்து காண்டு
சாம்பார் வெங்காயம்
சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தேங்காயெல்லாம் நல்லா வறுத்துச்சு பார்த்திங்களா, பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், ஆற வச்சிடலாம்.
ஆறு
இப்போ தேங்காய் வறுத்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை நல்லா சூடாக ஆற விட்டுக்கலாம். ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக நாங்கள் வந்து குக்கர் எடுத்திருக்கோம். குக்கரில் நாங்கள் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
எத்தனை வெங்காயம்
ரெண்டு வெங்காயம் நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
பெருசு
பெரிய வெங்காயம் ரெண்டு. வெங்காயம் நல்லா வதக்க விட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு கூட நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா,
ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம்.
ரெண்டு பச்சை மிளகா பிறகு ரெண்டாக கீறி வச்சது போட்டிருக்கோம். நல்லா வதக்க விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இடித்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதோட இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக தட்டி போட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதனால் நாங்கள் தட்டி போட்டிருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்க விட்டுடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து மூணு தக்காளி போட்டிருக்கோம். மூணு பெரிய தக்காளி தான் போட்டிருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும்.
குழம்பு
தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். நம்ம வந்து கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம்.
கடலை
அதனால் பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து ஆற வச்சுருக்கிற தேங்காய் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம்.
நைஸாக நைஸாக
வந்து தேங்காய்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள்.
சிக்கன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம்.
நாங்கள் வந்து சிக்கன் குழம்பு மசாலா தூள் போடுறோம்.
கறி குழம்பு மாதிரியே இருக்கும்.
கறி குழம்பு மாதிரி நாங்கள் இப்போ செய்கிறோம். அதனால் அந்த சிக்கன் குழம்பு தூள் போடுறோம். அதேமாதிரி தேங்காய் வந்து வறுத்து அரைச்சி நீங்கள் குழம்புக்கு குழம்புக்கெல்லாம் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்புக்கெல்லாம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு மசாலாலாம். இப்போ மசாலா வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த மசாலா கூடவே நம்ம வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு போடுறோம். உருளைக்கிழங்கு இதுமாரி சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு மசாலா போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாம்.
கடலை இந்த அளவுக்கு
க கடலை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் வெந்திருக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா தான் வெந்திருக்கு. இப்போ நாங்கள் ஒன்று கூட நாங்கள் விசில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு கூட வேக வச்சுக்கிற கடலை போட்டுக்கலாம். கடலையும் கடலை தண்ணியும் அப்படியே ஊற்றிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
உப்பு காரம் தோ
இப்போ நம்ம வந்து கடலை கடலை தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மிளகு சீரகம்லாம் போட்டுக்கலாம்.
விட்டு சாறு அரைச்சி தேவையான அளவு தண்ணி ஊற்றி
இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஜா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினா இந்த தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிற ஜாரு அலசி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து மிக்சி ஜாரெல்லாம் அலசி ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி விசில் வச்சு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு போட்டதுனால நாங்கள் வந்து நாலு விசில் வச்சு எடுத்துடுறோம். இப்போ குக்கர் மூடிடலாம்.
ம்
வெயிட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நாலு விசில் வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் கொதிக்க விட்ருக்கோம் அடுப்பில்.
கொத்தமல்லி கொத்தமல்லி தூள்,
இப்போ நல்லா கொதிக்குது.
கொஞ்சம் கொத்தமல்லி.
இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு கடலைலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடலை குழம்பு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலை குழம்பு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா கலராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்பவும் கறி குழம்பெல்லாம் வைக்கும்போது நீங்கள் தேங்காய் வறுத்தரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க காய்ஸ்.